ஒன்றை பிடித்து இரண்டரக் கலந்து முப்பெரும் ஆற்றல்களின் ஆசிதனை கொண்டு அற்புத நிலையாய் ஆரவாரமின்றி லோகங்களை அரசாளும் வல்லமை பெற்ற பிரபஞ்ச மகா சபையினுடைய இனிய நிலை, இனிது நிலை, உயர்நிலை ஆசானே சிவமகா வாலை சித்தனே ஔவை நல் ஆசிகள் பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாசிகளை நித்திய ஆசிகளாக வழங்கி மகிழ்கின்றோம். இவ்வேளைதனில் சுபமாய் நீராற்றிய அருள் தவமதை நீராற்றிய அருள் தவமதை களி நீராற்றிய நிலையாய் உன்னை கண்டு உன்னை கொண்டு உன்னுள் தவம் காண்போர் யாவருக்கும் இவ்வாசிகளை பகிர்ந்தளிக்கின்றோம் ஔவை. வேற்றுமை நிலை கொண்டு உள் ஒற்றுமை ஞான நிலை கண்டு ஒன்றி நிற்கும் சீடர்கள் யாவரும் உன்னோடு நற்பயணம் சூட்சமத்தில் மேற்கொள்கின்றனர் இயல்பு நிலையில் அகன்று நின்ற பொழுதும் என்று உரைக்கின்றோம் ஔவை. ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் அற்புத பிரபஞ்ச மகாசபையில் உயர்வாய் நடந்தேறுகின்ற உன் மெய்ஞான சற்சங்க நிகழ்வு உண்மை ஞானமாக அது உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற பொழுது அதுவே உண்மை ஞானமாக மிளிர்ந்தோங்குகின்றதென்று உரைக்கின்றோம். எக்கணமும் எப்பொழுதும் என் நிலையோடு சாயாத உயர் மெய் ஞான நிலையது உன்னால் பறைசாற்றும் நிலையது நடந்தேறுகின்ற பொழுது அதில் ஆங்காங்கு அஞ்ஞானமதில் குறை கண்டோர் எல்லாம் உன்னுள் நிறை காண்கின்றனர் அவர்கள் குறை கண்டு என்றுரைக்கின்றோம் ஔவை. அக்குறை காணும் நிலையதிலே அவர்களுக்குள் நிறைவான ஞானமில்லை என்று கூறுகின்றோம் ஔவை. நிறைவு ஞானம் கொண்டோர் அனைவரும் மற்றைய ஞான நிலையதை உயர்நிலையாகவே சுட்டி காட்டுவர் பூவுலகில் என்று உரைக்கின்றோம் ஔவை.
அந்நிலை கொண்ட ஒரு மெய் நிலை கொண்ட சபை ஆசானை சபையை ஒருமை நிலையாய் ஒற்றுமை நிலையாய் காண்போர் யாவரும் உயர்ந்து நிற்கின்றனர் தர்மயுகமதில் என்றவ்வை உணர்த்தி உயர்த்தி நல் ஆசிகள் வழங்கி அற்புத இந்நாளிகை பொழுதுகளில் நடந்தேறுகின்ற சச்சங்க பெருவிழாக்களுக்கும் அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். அருள் நிகழ்வாய் சித்தனே.